நபி வழி திருமணம் என்ற பெயரில் ஏமாற்றும் இளைஞர்கள் பற்றிய விழிப்புணர்வு. திருமணம் செய்வதற்காக வேண்டி எளிமையாக செய்கிறேன் என்று சொல்வது, பிறகு திருமணம் முடிந்ததும் மனைவி கர்ப்பிணியாக இருந்தாலும் குழந்தை பெற்றாலும் காய்ச்சல் வந்தாலும் அனைத்து செலவின் சுமைகளையும் மனைவியின் குடும்பத்திடமே சுமத்தி விடுவதும், தன் வாழ்நாளில் நபி வழியில் ஏதேனும் ஒன்றை செயல்படுத்தினாலும் அதனை பெருமையடித்து பிரபலப்படுத்துவதும் மோசமான பண்புகளாகும். தற்காலத்தில் உள்ள முஸ்லீம் இளைஞர்களும் வாலிபர்களும் கணவன் மனைவியின் தனிப்பட்ட வாழ்வில் கணவனின் சகோதரிகள், தாய் போன்றோர்களுக்கு இடமளிப்பதும் முடிவுகளை எடுத்து செயல்படுவதும், இதனால் கணவன் மனைவியின் தனி வாழ்வின் அம்சங்களை இஸ்லாம் காட்டிய வழிமுறைகளையும் சட்டங்களையும் புறக்கணித்துவிடும் பல்வேறு இளைஞர்கள், வாலிபர்கள் அல்லாஹ்வின் தண்டனைக்கு அஞ்சிக் கொள்ளட்டும். நபி வழி திருமணம் என்று எந்த பெண்ணையும் பெண்ணின் குடும்பத்தாரையும் ஏமாற்றாமல் உண்மையாக ஆரம்பத்திலிருந்து நம் வாழ்நாள் முழுவதும் நபி வழியில் பகிரங்கமாக எவனுக்கும் அஞ்சாமல் வாழ்பவனே வீரமான கணவன் என்ற பண்பை சுமந்தவனாகும். முஸ்லீம் இளைஞனே, வாலிபனே, நீயும் உன் மனைவியும் வாழும் வாழ்க்கையில் அனைத்தையும் நீங்கள் முடிவெடுத்து வாழுங்கள். உங்களின் தனி வாழ்வின் முடிவுகளை எவருக்கும் பகிராதீர்கள். நபி வழியை வாழ்நாள் முழுவதும் வாழுங்கள்.